அநேகரை வஞ்சிக்கிற ஆவி சபைகளுக்குள்ள நுழையுது. பல நேரங்களில் அவர்கள் உட்கார்ந்து பேசும்போது கேட்டிங்கன்னா அது பேசுகிறது சரியாக இருக்கும், ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு. நமக்கு சில நேரங்களில் அதுக்கான விளக்கங்கள் கூட தெரியாமல் இருக்கும். அது அவங்க சொல்கிறது தப்புன்னு ஒரு உணர்வு இருக்கும் நமக்கு. ஆனால் நம்மளால் வந்து அதை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வசனம் இருக்காது, அவங்ககிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பல நேரங்கள் நான் யோசிச்சிருக்கிறேன், டக்குன்னு அவங்க சொல்லும் போது இதுக்கு சரியான ஒரு விளக்கம் கொடுக்கணுமேனு. ஆனால் எனக்கு விளக்கம் இருக்காது, தெரியாது. ஆனால் போகும்போது பார்த்தா அதுக்கான விளக்கங்கள் vedhagamam த்தில் இருக்கும். அந்த மாதிரி ஜனங்களை வஞ்சிக்கிறதான சுபாவத்தோடு கூட நிறைய ஆட்கள் கடைசி காலத்தில் சபையை மோசம் போக்கும்படி வந்திருக்கிறார். இந்த வஞ்சிக்கிற சுபாவத்தோடு கூட சபையை மோசம் போக்கும் போது வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தில் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. ஆகிலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள், ஸ்திரீங்கிறது ஒரு சபை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சபையை மோசம் போக்குற இன்னொரு சபை. இது என்ன செய்து? தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. ஆனா யேசபேல் யாரு? அவள் ஒரு அரசி, ராஜகுமாரத்தி, ஆகாபுடைய மனைவி. ஆனா வசனம் சொல்லுது, தன்னை அவள் என்ன சொல்றாளா? தீர்க்கதரிசி என்று சொல்லி என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதிக்க. அங்கிருந்த யேசபேல் என்ன பண்ணா? பழைய ஏற்பாட்டில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஊழியக்காரங்க தோப்பு விற்கிறக்காரங்க பாகால் தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு பந்தி இருக்க வச்சா, சாப்பாடு போட வச்சா, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதே மாதிரி இப்போ புதிய ஏற்பாட்டு சபையில் அப்படி ஒரு உபதேசம் வருது, அப்படிப்பட்ட ஒருத்தி வரா, அந்த ஆவி கிரியை செய்து அது என்ன செய்து தன்னை தீர்க்கதரிசி என்று, அதான் ரொம்ப முக்கியம். அங்கிருந்த யேசபேல் தன்னை தீர்க்கதரிசின்னு சொன்னாலான்னு பைபிளில் இல்லை. ஆனால் இங்கே இருக்க யேசபேல் அதே தான், அதே ஸ்பிரிட்டை பற்றி தான் பேசுறாரு. அந்த ஸ்பிரிட் என்ன சொல்லுதான்? தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுதான். அதாவது புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி வருதான், ராஜாவாகவும் இருக்கு, ஆசாரியனாகவும் இருக்கு. தன்னை அரசியாகவும் அதே நேரத்தில் தீர்க்கதரிசி என்றும் புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி உள்ளே வந்து இங்கே என்ன செய்ய வைக்குதா? பிசாசுக்கு போதிக்கிற போதனைகளை, விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கும்படி, அங்கே கொடுக்கிற உபதேசங்களை சாப்பிடும்படிக்கு, வேசித்தனம் பண்ணவும் மற்ற காரியங்களோடு கூட கலந்து போகவும், இதெல்லாம் நீங்கள் லிட்ரலாக எடுக்க முடியாது, மற்ற காரியங்களோடு கூட கலந்து போகவும் சபையை போதிக்குதாம். இன்னைக்கு சபைக்குள்ள இப்படிப்பட்டதான வஞ்சிக்கிற ஆவிகள் கடைசி காலத்துல சபையை வஞ்சிக்கிற ஆவிகள் வந்திருக்குது. யார் பேர்ல வந்திருக்குது? ஊழியக்காரன் பேர்ல வந்திருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தின் ஊழியக்காரன் பேர்லயே வந்திருக்கு. ஆனா அவ யாரு? பழைய ஏற்பாட்டு அரசி.
இதே தான் பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தை அல்லது பழைய ஏற்பாட்டில் உள்ளதான காரியங்களை ஒரு சிலதை எடுத்துக்கிட்டு புதிய ஏற்பாட்டு பிரமாணத்துக்குள்ள போதிக்கிறது, நியாய பிரமாணத்தை கொண்டு வந்து சுயாதீன பிரமாணம் போல போதிக்கிறது. இதே மாதிரி ஆட்கள் ஆரம்பத்தில் இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? பேதுரு காலத்தில் இருக்கிறாங்க சபைக்குள்ள. அவங்க வந்து விருத்த சேதனம் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் உள்ள கொண்டு வராங்க. அதெல்லாம் கொண்டு வந்து சபையை வஞ்சிக்க பார்க்குறாங்க. அப்படி வரும்போது பவுல் கடிச்சு கொள்றாரு. அதற்கப்புறம் சங்கம் உட்காருது, உட்காந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் வேணான்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. ரத்தத்துக்கு, பீருண்டு சத்தத்துக்கு, விபச்சாரத்துக்கு இதுக்கு மட்டும் விலக்கி இருந்தால் போதும்னு முடிவு எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த அடங்கலை பாருங்க. அதுக்கப்புறம் சபையை மோசம் போக்குறதுக்கு அந்த நியாயப்பிரமாணத்தை உள்ளே கொண்டு வர பார்க்குது. கொண்டு வந்து இந்த சுயாதீன பிரமாணத்தை கிறிஸ்து கொடுத்திருக்கிறதான இந்த மகா மேன்மையான புதிய ஏற்பாட்டு உபதேசத்தை, பரலோகத்துக்கு போக வேண்டிய உபதேசத்தோடு கூட எதை கலக்க பார்க்குது? தள்ளப்பட்ட, நிறுத்தி வைக்கப்பட்ட, கர்த்தர் இப்பொழுதுக்கு வேண்டாம் என்று சொல்லப்பட்ட நியாயப்பிரமாணத்தினுடைய முறைமைகளை கொண்டு வந்து கலக்க பார்க்குது. இன்னைக்கு அதுதான் கலந்துருக்குது சபைகளுக்குள்ள. நியாயப்பிரமாணத்தின் முறைமைகளை கலந்து சபையை வந்து மோசம் போக்குற கள்ள போதகம். அப்படியே சபையை கலந்து நாசம் பண்ணும், வஞ்சிக்காதபடிக்கு. வஞ்சனைனா என்ன தெரியுங்களா? நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்காது வஞ்சனை. இதே ஒரு காரியத்தை என்ன பாருங்க, ஸ்திரீயானவள் வஞ்சிக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லுது. இப்ப பிசாசு வந்து பேசுச்சு சர்பத்தின் வழியாக. அங்கேயும் பாருங்க, பிசாசு சர்பம் ரெண்டும் சேர்ந்து காம்பினேஷன், இது ரெண்டும் வருது. ஸ்பிரிட்டும் பாடியும் ஒன்றா சேருது அந்த இடத்துல. சேர்ந்து வந்து சபையை வஞ்சிக்குது. எப்படி வஞ்சிக்குது? ஆண்டவர் சொன்ன மாதிரியே தான் அதுவும் சொல்லுது. புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரோ? அவர் சொல்ற, ஆமா அவர் சொன்னாரு, அதே தான் கரெக்ட் சொன்னாரு. அவர் சொல்லுது, இல்லை நீ சாப்பிடு, புசிக்கும் நாளிலே நீ சாக மாட்டாய். ஆண்டவர் சொன்ன உபதேசம் புசிக்கும் நாளிலே நீ சாவாய். அவர் எதை சொல்றாரு? நீ என்னைக்கு சாப்பிட்றியோ அன்னிலிருந்து மரணம் தொடங்குது உனக்கு. அப்படி ஒரு டிசைன்லேயே இல்லாத நீ அந்த டிசைனுக்குள்ள போகிற, உன் ஆத்மா சாக தொடங்குது. உன் ஆத்மா பரலோகத்துக்கு போகாது, பாதாளத்துக்கு போகும். ஆண்டவர் அதை பத்தி பேசியிருக்கார் ஸ்பிரிச்சுவலி. இவன் லிட்ரலாக எடுத்துட்டான். இப்போ என்ன சொல்ற? நீ சாப்பிடு, சாவரியா பாரு, சாவல. ஆ, இந்த உபதேசம் கரெக்ட். ஏன் பாருங்க, சாவல பாருங்களேன். இதே மாதிரி தான் கர்த்தர் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சொல்றத உலக ஆசீர்வாதம் போதிக்கிறதான பிசாசின் காரியங்கள். இப்போ ஆண்டவர் என்ன தெளிவா வசனத்தில் இருக்குதுங்க. உலகத்தின் ஐஸ்வர்யத்தை குறித்தோ உலகத்தின் காரியத்தை குறித்தோ போதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருக்கு. கீழானவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்கள்னு இருக்கு. ஆண்டவர் அதை பத்தி அப்ப சபை எதுக்கு கொடுத்தோன்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. அதை விட்டுட்டு உங்களை மயக்கிற வஞ்சிக்கிற உபதேசம், உங்களை அப்படியே அழிவுக்கு நேராக இருக்கிற உபதேசங்களை நேரி. ஏன்னா நியாயப்பிரமாணம் உங்களை எங்கே கொண்டு போகாது? உங்களை பூரணப்படுத்தாது. நியாயப்பிரமாணம் எங்கே கொண்டு போகாது? பரலோகத்துக்கு கொண்டு போகாது. நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள்னு இருக்கு. அப்ப அந்த உபதேசத்தை உங்களுக்கு கொடுக்கணும் இப்போ. ஏன்னா உங்களை பரலோகத்துக்கு போக விடாம தடுக்கிறதுக்கு வஞ்சனை. இப்படி சொன்னாரோ, இதுவும் இவர் சொன்னதாங்க, நியாயப்பிரமாணம் இவர் சொன்னது தானே, அதுல உள்ளதானே எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொல்லி நூதனமா போதிச்சு சபையை மோசம் போக்குற யேசபேலின் உபதேசம்.
இந்த வஞ்சிக்கிற அந்த சுபாவத்தை நீங்க கண்டுபிடிக்கிறவங்களா இருக்கணும். நீ கடைசி காலத்தில் எத்தனை பேர் உங்களுக்கு போதிச்சு போதிச்சு இந்த கீழானவைகள் அல்ல மேலானவைகளே நாங்கள் சொல்கிறானோ, எத்தனை பேர் சொல்கிறாங்களோ, யார் சொன்னாலும் வெறும் இதை மட்டுமே உங்களுக்கு போதிக்கிறவர்களால் மட்டுமே நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வரணும். உங்களை அதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்கணும். யாராவது போதிப்பாங்க, உடனே நீங்க யாராவது ஏதாவது ஒரு உபதேசம் சொன்னா அடுத்து என்ன யோசிக்கிறீங்க? உடனே அவரை கேட்கலாமா, இல்லை இந்த ஊழியக்காரரை கேட்கலாமா, இந்த பைபிள் டீச்சரை கேட்கலாமா? அவரை கேட்டால் அதுக்கு சரியான விளக்கம் கிடைக்கும். உங்க எண்ணம் நல்லது. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? எத்தனை நாளைக்கு நீங்க இப்படிப்பட்டதான பைபிள் டீச்சர்ஸே டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க? இந்த கள்ள உபதேசங்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அடுத்து அவங்க அதை அடுத்த ஜென்ரேஷன் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இயேசுக்கு விரோதமான கள்ள உபதேசங்கள் இயேசு காலத்தில் ஆரம்பித்து இன்னைய வரைக்கும் இருக்குது பாருங்களேன். முதலாவது சபைக்கு பார்த்து சொல்லும்போது என்ன சொல்றாரு ஆண்டவர்? நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசத்தை நீயும் வெறுக்கிறாய். ஆனால் ரெண்டாவது சபைக்கு சொல்லும்போது, மூணாவது சபைக்கு சொல்லும்போது என்ன வசனம் சொல்லுது? நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசத்தை ஃபாலோ பண்றவங்க உங்ககிட்ட இருக்கிறாங்க. அப்போ அந்த உபதேசம் அன்னிலிருந்து அப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி அடுத்த மூணாவது சபை வரைக்கும் வந்துருச்சு பாருங்க. அப்போ அந்த கள்ள உபதேசத்தை முதல் சபையின் காலத்தில் எதிர்த்தவங்க மூணாவது சபையின் காலத்திலையும் எதிர்க்கிறவங்க இருக்கணும். அஞ்சாவது சபை காலத்தில் எதிர்க்கிறவங்க இருக்கணும். ஏழாவது சபை காலத்தில் இந்த கள்ள உபதேசம் இயேசு வர வரைக்கும் இருக்கும் பூமியில். அப்போ அதை எதிர்க்கிறவர்களும் இயேசு வர வரைக்கும் இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இந்த பைபிள் டீச்சர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, சாஃப்ட் ஆயிடுறீங்க, கரெக்டாக பைபிளை பார்த்து சொல்லியிருக்கிறோம், அப்போ சரியாக தான் இருக்கும், ஓகே ரைட், நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. ஆனால் நீங்கள் எத்தனை பேரை காப்பாற்றினீங்க, அதானே முக்கியம். நீங்கள் அந்த உபதேசத்தை நீங்கள் படிக்கிறவங்களா இருக்கணும். அந்த கள்ள உபதேசம் வரும்போது அதை உணர்கிறவங்களா நீங்கள் இடத்துக்கு வரணும். அவங்க சொல்லும் போதே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு கள்ள உபதேசத்தை ஒருத்தவங்ககிட்ட உட்காந்து பேசும்போதே அவன் பேச ஆரம்பிக்கும் போதே உனக்குள்ள ஆவியானவன் உணர்த்துவார், அவன் கள்ள உபதேசக்காரன், அவன் பேசுறதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவன் அவன் அவன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு உணர்த்துவார். நீ அவனை பார்க்க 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 அவன் கூட உட்கார உட்கார கத்துற அதை வெளிப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். அந்த ஸ்டாண்டர்டுக்கு நீங்க வரணும் பாருங்க.